ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய அதிசயமான பௌர்ணமியானது எத்தகைய மாற்றங்களை எல்லாம் கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து உங்களால் விடுபட முடியும் அப்படிங்கிறத பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள் எல்லாமே மாதம் மாதம் நிகழக்கூடியது தான். ஆனாலுமே கூட எந்த மாதத்தில் இந்த பௌர்ணமியானது ஏற்படுது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் நிறைய சிறப்புகள் வந்து பார்க்குறோம். எந்த அளவுக்கு அமாவாசை முக்கியமானதோ அதே போல தாங்க பௌர்ணமியும். மாதத்திற்கு இரண்டு முறை அமாவாசை ஒரு முறை, பௌர்ணமி ஒரு முறையும் வரும். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமியும் வருவது வழக்கம். இந்த திதிகளில் நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்கக்கூடியது மார்ச் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய பௌர்ணமியை பற்றி தாங்க. இந்த பௌர்ணமி தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாசி மாத பௌர்ணமியாக வந்திருக்கு. மாசி மாத பௌர்ணமி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. பொதுவாகவே தமிழ் மாதங்களில் மாசி மாதம் மகத்துவமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பௌர்ணமி அவ்வளவு விசேஷமானது. என்ன மாதிரியான விசேஷங்கள்லாம் இந்த பௌர்ணமியில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே தனி சிறப்பை தாங்க பெற்றிருக்கு. அப்படித்தான் மாசி மாத பௌர்ணமியும். இந்த பௌர்ணமி ஆங்கில மாத கணக்கின்படி பார்த்திங்கன்னா மார்ச் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து உருவாகியிருக்கு. இந்த பௌர்ணமியில் இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கும். மாசி மாதம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சிறப்பானதாங்க. சிவபெருமானுக்கு உரிய மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை வந்து சொல்லுவாங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு பலன்கள் எல்லாம் இந்த டைமில் வந்து இருக்கும். மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி மாத பௌர்ணமியில தான் மகம் நட்சத்திரமானது கொண்டாடப்பட்டு மாசி மகமும் வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த மாசி மகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி இந்த மாதத்தில் எந்த தேதியில் இருக்குது, எந்த நேரத்தில் ஆரம்பமாகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக எப்படி அமாவாசையில் நம்ம எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் வரைக்கும் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம திதி தர்ப்பணங்கள் எல்லாம் கொடுக்குறோமோ அதே போல் தான் பௌர்ணமியும். இந்த பௌர்ணமியும் ரொம்பவே நல்ல நாள் தாங்க. அமாவாசையில் தான தர்மங்கள் கொடுக்கறதுனால எப்படி நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவோமோ அதே போல் தான் பௌர்ணமி நாள்லையும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு தானங்கள் வந்து கொடுக்கலாம். சந்திர பகவான வழிபாடுகள் செய்து இறை வழிபாட்டில் அந்த நேரத்தை நீங்கள் செலவீடு செய்யும் பொழுது உங்களால் நிறைய சக்திகளை வந்து பெற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பௌர்ணமியானது மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி பதினோரு மணி நாற்பது நிமிடம், அதாவது பதினோரு மணி நாற்பது நிமிடத்திற்கு தொடங்கி மார்ச் பதினாலாம் தேதி பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்கிறது ரொம்பவே நல்லது.
ஏன்னா பௌர்ணமி அப்படிங்கிறது வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. மேலும் வெள்ளிக்கிழமையும் வந்து பௌர்ணமியானது இருக்குது. இருந்தாலுமே பாதி நேரம் தான் இருக்குது. ஸோ மதியம் வரைக்கும் தான் பௌர்ணமி திதியானது காணப்படும். அதனால் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் அம்பாளை வழிபாடு செய்கிறதும், வியாழக்கிழமைகளில் சிவபெருமானை வழிபாடு செய்வதும், சிவனுக்குரிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறதும் சிறப்பானது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படின்னு. அவருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான எல்லா பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவருடைய மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசைகளை எல்லாம் கொடுப்பார். ஸோ பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அண்ணாமலையார் ஆலயத்தில் போகக்கூடிய கிரிவலம் தாங்க. இந்த ஆண்டு வரக்கூடிய மாசி மகத்தில் யாரெல்லாம் கிரிவலம் போக நினைக்கிறீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பிட்டு கணவருடைய அன்பை பெறணும், இணைப்பிரியா தம்பதிகளாக வாழணும், சண்டைகள் வரக்கூடாது, கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக வந்து தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் தவறாமல் இந்த பௌர்ணமியில் கிரிவலம் போயிட்டு வந்தாங்க பாருங்கள். பிறகு நடக்கக்கூடிய அதிசயங்களானது உங்களை மிகப்பெரிய ஆச்சரியத்தில் வந்து போய் ஆழ்த்திடுங்க. அந்த அளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது அவ்வளவு விசேஷமானது. எவ்வளோ நேரம் வந்து கிரிவலம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கிரிவலம் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா பதிமூணாம் தேதி அன்னைக்கு பதினோரு மணிக்கு மேலே போங்க. பதினாலாம் தேதி ஒரு மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக கிரிவலம் போகலாம், நல்லது நடக்கும். மேலும் இந்த நாளில் எம்பெருமான் ஈச மனதார வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்குமே நல்ல பலன்களானது கிடைக்க இருக்குது. மாசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே அட்டகாசமான ஒரு பௌர்ணமி. ஸோ பௌர்ணமியில் நீங்கள் பூஜைகள் வந்து காலையிலே வந்து செய்யுங்க. கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நீங்கள் கேது பகவானுக்கு உரிய கடவுளாக இருக்கக்கூடியவர்னா விநாயகர் பெருமான் தான். ஸோ அவரை நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது இன்னுமே உங்களுக்கு சிறப்பானதுங்க. விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மலர்னா அது அருகம்புல் மாலை தான். ஸோ இந்த மாலையை சாற்றி அவங்கள வழிபாடு செய்துட்டு வாங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுடைய நட்சத்திரமான பூர நட்சத்திரமும் வந்திருக்கு. ஸோ மதியம் வரைக்குமே பூர நட்சத்திரம் இருக்கிறதுனால, பௌர்ணமியும் இருக்கிறதுனால நீங்கள் வெள்ளிக்கிழமை கோவில்களுக்கு போய் அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. மேலும் அம்பாளுக்கும் அபிஷேகத்திற்குரிய பொருட்களை நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். ஒருவேளை நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, கோயிலுக்கு போகாத முடியாதவர்கள்லாம் வீட்லேயே நீங்கள் எம்பெருமான வழிபாடுங்க செய்யுங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் சிவபெருமானுடைய படம் இருக்குன்னா அந்த படத்திற்கு நீங்கள் பால் இல்லைன்னா பழங்களை வைத்து அர்ச்சனை செய்யுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு சிவன் பார்வதி ஒன்றா இருக்கக்கூடிய படம் கிடைச்சிது அப்படின்னா அதை வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு சுபிட்சம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பௌர்ணமியில் நல்ல ஒரு விஷயங்களானது காணப்படும். நேர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியில் நம்மளும் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையானது ஏற்படுங்க. இது அத்தனையுமே இந்த ஆண்டு வரக்கூடிய மார்ச் பதிமூணாம் தேதி தமிழ் மாத கணக்கின்படி பார்க்கையில் மாசி மாத பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய சிறப்பான ஒரு விஷயங்கள் தான். ஸோ மாசி பௌர்ணமியை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. அதுவும் குறிப்பாக இந்த பௌர்ணமியில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள்னால் மீனராசியில் ஆறு விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளானது ஏற்பட்டிருக்குங்க. இந்த அபரிவிதமான கிரகங்களுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதுவும் குறிப்பிட்டு கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. அதாவது இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானதுங்க. மற்ற பௌர்ணமிகளை நம்ம வழிபாடு செய்கிறத விட இந்த மாசி பௌர்ணமியில் வழிபாடு செய்கிறது, அதுவும் குறிப்பாக சிவனை வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. எம்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாக போகும். ஸோ அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே தான் வந்து கோபப்பட்டாலுமே கூட தனக்குத்தான் நஷ்டம் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னா அது கன்னிராசி நேயர்கள் தான். ஸோ பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாண்டு நினைத்த காரியத்தை வந்து சாதிக்கக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அபரிவிதமாகவே இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, வேலைக்கு போகக்கூடியவங்க, நீங்கள் எல்லாருமே சிறப்பாக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது கடன் வேணும் அப்படின்னா கூட அது உடனடியாக வந்து கிடைச்சிடும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா எல்லா துறைகளில் இருந்து உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஸோ அதனால் தைரியமாக எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. அதே போல் தாங்க குடும்ப தலைவிகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனை விதமான பொருட்களையும் நீங்கள் வாங்க முடியும். நீங்கள் வாங்குறத விட உங்களுடைய கணவர் வாங்கி தந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அத்தகைய சந்தோஷத்தை இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. குறிப்பாக இந்த டைமில் உங்களுடைய கணவர்களோடு உங்களை வந்து ரொம்ப ரொம்ப நல்லபடியாக வந்து புரிஞ்சுப்பாங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் அப்படித்தாங்க. நீங்கள் நினைத்த மாதிரி குறித்த நேரத்தில் எல்லா விஷயங்களையும் வந்து செய்ய முடியும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மார்ச் பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா நிறைய பட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய படப்பிடிப்புக்கு நீங்கள் வந்து அழைக்கப்படுவீங்க. உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள்ட்ட இருந்து பாராட்டுக்கள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அதே நேரம் இந்த காலகட்டங்களில் தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த முறை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய முகத்திலே வந்து தெரியுங்க. ஸோ நல்ல ஒரு தேக ஆரோக்கியம் கிடைக்கும். இது வரைக்கும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலுமே கூட சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆக முடியும். அதற்குரிய அமைப்புகள் எல்லாம் தாராளமாகவே இருக்குது. கிரக அமைப்புகளை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான பலன்களும் இருக்குது. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் பதிமூணாம் தேதி என்று நிகழக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா அட்டகாசமான ஒரு பலன்கள் தான் கிடைக்க இருக்குது.
மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. உங்களால் முடிஞ்சால் எல் தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்து பாருங்கள். அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் பௌர்ணமியை பற்றின சிறப்புகளையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னாலும் மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காகவும் செய்து பயன்பெறுவதற்காகவும் சேனலோடைய எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.